ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா துணைப்பாடம் பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி நம்ம செய்யுள் உரைநடை முடிச்சிட்டோம். இன்னும் அந்த வீடியோ பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் ஃபுல் நோட்ஸ்னு ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி அதில் இருக்குது, அதில் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம துணைப்பாடத்துக்குள்ளே போகலாம். நீண்ட நெடுங்காலமாக அறிவியல் சிந்தனைகளோடு விளங்கியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழர்கள். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எனும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்று தொல்காப்பியர் தொல்காப்பியம் தொல்காப்பியம் என்னும் நூலில் கூறியுள்ளார். ஓகேங்களா? நிலம், நீர், தீ, காற்று, வானம் அப்படிங்கிறத இவ்வுலகம் கலந்தது அப்படின்னு தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உயிர்களை வகைப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் தொல்காப்பியர் தான். அடுத்து கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் என முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார்நாற்பது, திருப்பாவை போன்ற நூல்களில் இது இந்த கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடி அமுகி முகத்தினும் ஆழ்கடல் நீர் நாளி முகவாது நாள் நாளி. ஓகேங்களா? இதை வந்து யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். அதாவது இதுக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா திரவ பொருள்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது. ஆஹ் இந்த அறிவியல் கருத்தை கூறியவர் ஔவையார். ஓகேங்களா? அடுத்து போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி வந்து பதிற்று பத்து பாடல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி வந்து ஆஹ் நற்றிணை சொல்லியிருக்கு. ஓகேங்களா? அடுத்து தொ தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் அப்படிங்கிற கருத்தை வந்து திருவள்ளுவ மாலையில இருக்கு, திருவள்ளுவ மாலை பாடல்ல சொல்லியிருக்காரு. யார் சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கபிலர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அந்த பாடலும் பாருங்க. தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும். ஓகேங்களா? அது வந்து கபிலர். அடுத்து நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின். இந்த பாடல் வரிய அந்த முன்னாடி நம்ம பார்த்தோம்ல, ஆஹ் நிலம், நீர், நெருப்பு, காற்று, அதோட பாடல் தான் இங்க கொடுத்துருக்காங்க. அது வந்து தொல்காப்பியத்துல இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அடுத்து கடல் நீர் மு முகுந்த கமஞ்சி எழிலி, ஆஹ் கடல் நீர் ஆவியாகி மேகமாகும். இது வந்து ஆஹ் முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார்நாற்பது, திருப்பாவை மொத்தம் ஐந்து பாடல்கள்ல வந்து சொல்லியிருக்காங்க. அதுல ஒண்ணு கார்நாற்பது கொடுத்துருக்காங்க. அடுத்து நெடுவெல்லூசி நெடுவசி பறந்தவடு, இந்த பாடல் வந்து ப பதிற்று பத்து சொல்லியிருக்கு.
அடுத்து கோச்சுரா எரிந்தனை சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர், இது வந்து நற்றிணை பாடல். ஓகேங்களா? அடுத்து நம்ம தமிழ்ல பயின்ற அறிவியல் அறிஞர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் வந்து அப்துல் கலாம், ஏபிஜே அப்துல் கலாம். அடுத்து இஸ்ரோ அறிவியல் அறிஞர் மயில்சாமி அண்ணாதுரை. அடுத்து இஸ்ரோவுடைய தலைவர் சிவன். ஓகேங்களா? ஓகே, இப் இதோட நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருக்கிற உரைநடை பகுதி முடியுது. அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இலக்கணம் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் தான் நம்ம வீடியோவில் போஸ்ட் பண்ணுறோம். லைன் பை லைன் க டெய்லியும் செக் பண்ணுங்கள். இந்த நோட்ஸ்லாம் படித்தவே மேக்ஸிமம் உங்களுக்கு எல்லாமே கவர் ஆயிரும். ஸோ இந்த நோட்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கீழே WhatsApp நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் இந்த நோட்ஸை பற்றின டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.